சீனாவோட ஒரு சின்ன லெவல்லயாச்சும் ஒரு யுத்தம் வரும் அப்படிங்கிறது இந்தியாவோட கணிப்பு. இந்தியாவில் உள்ள இராணுவமும் அதுக்கு தான் தயாராகிட்டு இருக்கு. பொதுவாகவே ஒரு நாட்டு இராணுவம் யுத்தத்துக்கு தயாராகணும் அப்படின்னா பல விஷயங்கள் இருக்கு. அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆயுத சந்தையை கட் ஆஃப் பண்ணாம பார்த்துக்கணும். அதுக்கு உள்நாட்டுல உற்பத்தி பண்ணணும். அடுத்தவனை நம்பி இருக்க முடியாது. காரணம், அவனுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா நமக்கு காசு கொடுத்தாலும் விற்க மாட்டான். அப்ப நமக்கு வித்துட்டு அவன் எங்க போவான்? அந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இந்தியா அப்படிங்கிறது கொள்ள காலமா ரஷ்யாவையே நம்பிக்கிட்டு இருந்துச்சு. ரஷ்யாட்டையே நீ உறவு வச்சிருக்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கா ஒரு பக்கம் சண்டைக்கு வந்துச்சு. இப்ப என்ன பண்றோம் அப்படின்னா, ஸ்பிளிட் பண்ணிட்டோம். போங்கடா லூஸ் பயலுகளா அப்படிங்கிற மாதிரி எல்லாருக்கும் ஸ்பிளிட் பண்ணி Russia, America, France, Israel, Germany போன்ற நாடுகளுக்கு அப்படியே ஸ்பிளிட் பண்ணி ஆர்டர்களை கொடுத்து, நாங்கள் முழுக்க அப்படி எங்களுக்கு தேவையானது எங்கே சீப்பாக கிடைக்குதோ அதே மாதிரி ஒரே சப்ளையரை நம்பி நாங்கள் இல்லை அப்படிங்கிற தியரிக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னோம். அப்படியாடா, அப்ப எனக்கு கூட கொடு, உனக்கு கூட கொடு அப்படின்னு ஓடி வந்தவனுங்க கிட்ட உனக்கு கூட கொடுக்கறது உனக்கு கூட கொடுக்கறதுலாம் ரெண்டாவது விஷயம். முதல்ல நீ உள்நாட்டிலே தயாரிக்கணும். மேக்கிங் இந்தியா திட்டம்னு ஒன்று உருவாக்கி வச்சிருக்கோம். அதுக்கு கீழே நீ தயாரிக்கணும் அப்படின்னு சொல்லி முதல்ல அடியை இறக்கி விட்டோம். அடுத்த கட்டமா எங்களோட டெக்னாலஜி ஷேரிங்குள்ள வா அப்படின்னு சொல்லி அடுத்த அடியை இறக்கி விட்டோம். என்னடா இப்படி பேசுறீங்க அப்படின்னு கேட்டா, இல்ல டிஃபென்ஸ்ல நாங்க 100% தன்னிறைவு பெற போறோம், உள்நாட்டிலே உற்பத்தி 100% இங்க எங்களோட தேவைக்கு நாங்க உற்பத்தி செய்ய போறோம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா மிகப்பெரிய சந்தை நம்ம கையை விட்ட போது டெக்னாலஜி ஷேரிங்குள்ள வந்துருவோம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே 100% தன்னிறைவு, ஏற்றுமதியில கணிசமான இடத்த டிஃபென்ஸ்ல பிடிக்க போறோம் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ணி வேலையையும் ஆரம்பிச்சிட்டோம். அதோட ரிசல்ட்டு அப்படிங்கிறது வரலாற்றுல இல்லாத அளவு ஒரு வளர்ச்சியை இந்தியா டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் துறையில அச்சீவ் பண்ணியிருக்கு. அந்த டேட்டாக்களை இப்ப இந்திய அரசாங்கம் வெளியிட்டிருக்கு. ஏறக்குறைய பர்சன்டேஜ்லாம் கணக்கு போட்டோம்னா 200 தாண்டுது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவுல உள்நாட்டிலே உற்பத்தி பண்ணியிருக்கோம். ஏறக்குறைய ஒரு 14 பில்லியன் அளவுக்கு உள்நாட்டு உற்பத்தியை பண்ணியிருக்கோம். நம்ம இன்னைக்கு யூஸ் பண்றதுல 65% இந்திய உற்பத்தி, இந்தியாவுக்குள்ளேயே உற்பத்தி ஆகிற ப்ராடக்ட் தான். அதே மாதிரி நம்மளோட பையர்ஸ் அப்படிங்கிறது ரஷ்யாவே பல எக்யூப்மெண்ட் நம்ம கிட்ட இருந்து வாங்குது. அதுக்கு அடுத்த நாடுகள் அப்படிங்கிறது வரிசையா ஒரு டசன் நாடுகள் இருக்கு. ஆனா ரஷ்யாவை மட்டும் குறிப்பிட்டதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஒரு காலத்துல ரஷ்யாவை மட்டுமே நம்ம நம்பி இருந்தோம். ரஷ்யா கிட்ட இருந்து ஆயுதம் வரணும் அப்படின்னு இருந்துச்சு. இப்ப ரஷ்யாவுக்கே நம்ம ஆயுதங்கள் ஏற்றுமதி செய்கிறோம். பெரிய அளவு ஆயுதங்கள் இல்லை அப்படின்னாலும் நாட்கள் செல்ல செல்ல பெரிய அளவு ஆயுதங்களும் வரும் அப்படிங்கிறதும் இங்க குறிப்பிடத்தகுந்த ஒரு விஷயம். அதே மாதிரி உள்நாட்டு உற்பத்தியில எல்லாமே டாப் டு பாட்டம் வருது. அதாவது ஏர்கிராஃப்ட், ஷிப்பு, அதுக்கடுத்து எல்லா ஐட்டங்களும், கடைசியில் ஷூ வரையும், இராணுவ ஷூ வரையும் மேனுஃபேக்சரிங் டாப் டு பாட்டம் தான். பெருசு சிறுசு இல்லாமல் எல்லாத்தையும் ஃபோக்கஸ் பண்ணுறோம். ஆனால் இப்போதைக்கு கணிசமான அளவு ஒவ்வொரு ப்ராடக்ட்டுகள் நம்ம கை கொடுக்குது. வருங்காலங்கள் அப்படிங்கிறது மிச்சம் மீதி உள்ளதையும் தட்டி தூக்கிடுவோம் அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இதில் ரெண்டு விதமான மைலேஜ் நமக்கு கிடைக்கும் இந்த டிஃபென்ஸை கைக்குள்ளே வச்சுக்கிறது மூலியமா. ஒன்று, யுத்த காலங்களில் நம்ம கணிசமாக வெளியிலேயே எல்லாத்தையும் நம்பிட்டு இருந்தோம்னா பொழப்பு சிரிப்பாக சிரிச்சு போயிடும். அப்போ நம்ம எதிரி இனிமேல் யோசிக்கணும், நம்ம கிட்ட வர்றதுக்கு முன்னாடி நம்மளோட சப்ளை செயின் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்குது, உள்நாட்டிலே அவன் தட்டி கொண்டு வந்து எல்லையில் நிறுத்திடுவேன் அப்படிங்கிற ஒரு பயத்தோட தான் அவன் வரணுங்கிறது யுத்த காலங்களில் கிடைக்கக்கூடிய மைலேஜ். யுத்தத்துக்கு முன்னாடி அவன் பிளான் பண்ணும்போது அவனுங்களோட சப்ளை செயினை டிஸ்டர்ப் பண்ணவே முடியாதே அப்படிங்கிற ஒரு அச்சத்தோட பிளான் பண்ணணும். அதுக்கும் முன்னாடி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பயலுக்கு எதிரின்னு ஒருத்தன் கட்டாயம் இருப்பான், நம்மளை தாண்டி வேற ஒரு எதிரின்னு இருப்பான். அந்த எதிரி வாங்கக்கூடிய பையர் லிஸ்ட்ல நம்ம போய் உட்காந்துக்கலாம், முக்கியமான ஆயுதங்களை கொடுக்கலாம். அப்படி முக்கியமான ஆயுதங்கள் கொடுக்கும்போது அந்த சைட்ல இருந்தும் நம்மளால இவனுக்கு ஹீட்டை ஜென்ரேட் பண்ணி விட்டுற முடியும். இப்படி தாறுமாறான டிஃபென்ஸ் மைலேஜை உலகத்துல அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள் தான் வச்சிருக்கார்கள். அதுக்கு அடுத்த இடங்களுக்கெல்லாம் பர்சன்டேஜ் கம்மி. அந்த ஜோனுக்குள்ள இந்தியா நுழைஞ்சிருச்சு. இதுவே மிகப்பெரிய எதிரிகளுக்கு அதிர்ச்சி, இந்தியாவுக்கு மிகப்பெரிய சாதனை. நுழைஞ்சது மட்டும் கிடையாம இப்ப ஏறக்குறைய 65% நாங்கள் யூஸ் பண்றது எங்க எக்யூப்மெண்ட் போங்கடா அப்படின்ட்டோம். இதை 100% ஈஸியாக ஆக்கிடுவாங்க. ஏன் அப்படின்னா இப்பதான் அவனுங்களுக்குலாம் தோணும், என்னடா இப்பதான் ஏதோ உள்நாட்டு தயாரிப்பு அப்படி இப்படின்னு நம்ம கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன், 65%ன்ட்டியா, அடுத்து கொஞ்ச நாள் தானே விட்டா 100% வந்துருவானே, இதை தடுக்கவும் முடியாது, இவன் கூட கூட்டணி போட்டு போய் தான் ஆகணும், இவன் கூட கூட்டணி போட்டு போற வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பெரும் நாடுகள்லாம் ஏற்கனவே தயாராகிட்டார்கள். எதிரி நம்ம கூட கூட்டணி போட முடியுமா? நம்ம கிட்ட சரண்டர் ஆவாங்களா? சரண்டர் ஆகிட்டா அவனுங்களுக்கு உள்ளூர்ல அரசியலே கிடையாது. அப்ப என்ன பண்றது? யுத்தமே வராம தவிர்க்கணும் அப்படின்னா தலைகீழ இருந்து தண்ணி குடிப்பான். இந்த அளவுக்கு மிகப்பெரிய சாதனையை குறுகிய காலகட்டத்துல இந்தியா அச்சீவ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. நன்றி, வணக்கம்.